அன்புமணி ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வினோத் இணைப்பில் இணைகிறார். வினோத், வணக்கம். தமிழக அரசால் குறிப்பிடப்படும் 28 மாணவர்கள் சென்னை IITயில் சேர்ந்துள்ளதாக திமுக அரசு பொய் சொல்கிறது என்று அன்புமணி ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். இதன் பின்னணி என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தமிழக அரசின் சார்பில் செயல்படுத்தப்படும் அனைவருக்கும் IIT என்ற திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு அரசு பள்ளி மாணவர்கள் 28 பேர் சென்னை IIT கல்வி நிறுவனத்தில் இணைந்திருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவித்திருக்கிறார். திராவிட மாடல் அரசு முழுக்க முழுக்க பொய்யான மோசடியான அறிவிப்புகளை வெளியிட்டு தமிழக மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி வருகிறது என்பதற்கு அமைச்சர் இந்த அறிவிப்புதான் எடுத்துக்காட்டாகும் என பாமகவின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தனது அறிக்கை மூலம் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தமிழக அரசு பள்ளி மாணவர்கள் 28 பேர் சென்னை IITயில் இணைந்திருப்பதாக தகவல் அறிவிப்பை பார்த்தவுடன் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன். அதற்கு காரணம் மாநில பாடத்திட்டத்தை கடைபிடிக்கும் அரசு பள்ளிகள், தனியார் பள்ளிகள் ஆகியவற்றிலிருந்து மொத்தமாகவே ஒவ்வொரு ஆண்டும் ஒற்றை இலக்கத்தில் மாணவர்கள் IITயில் சேர்ந்து வருகின்றனர். இத்தகைய சூழலில் அரசு பள்ளிகளிலிருந்து 28 மாணவர்கள் அதுவும் சென்னை IITயை சேர்ந்த என்பது இந்த அதிர்ச்சி அளித்தது. ஆனால் அடுத்த சில நிமிடங்களில் திமுக அரசு வெளியிட்டது திரிக்கப்பட்ட தகவல் என உறுதியானது. அந்த மகிழ்ச்சி மறைந்து போனதாகவும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். மேலும் IITக்கான மாணவர் சேர்க்கை, IIT கூட்டு நுழைவுத் தேர்வு, IIT கூட்டு நுழைவுத் தேர்வு என இரு கட்டங்கள் தேர்வுகளின் வாயிலாக தான் நடைபெறும். முதன்மை தேர்வுகளை அதிக மதிப்பெண் பெற்றவர்களில் முதல் 2 லட்சம் இடங்களை பிடிப்பவர்கள் உயர்நிலை தேர்வுக்கு தகுதி பெறுவர். உயர்நிலை தேர்வுகளில் அதிக தரவரிசை பெற்றவர்களுக்கு IIT கலந்தாய்வு மூலம் பிடெக் படிப்பில் சேர இடம் ஒதுக்கப்படும். இந்த முறையில் சேர்ந்தவர்கள் தான் IIT மாணவராக கருதப்படுவர். ஆனால் தமிழக அரசு குறிப்பிடும் 28 மாணவர்களும் பிடெக் படிப்பில் சேரவில்லை. அவர்கள் 4 மாணவர்கள் மட்டுமே உயர்நிலை தேர்வுக்கு தகுதி பெற்றனர். மீதமுள்ள 24 மாணவர்களும் அந்த தேர்வுக்கு கூட தகுதி பெறவில்லை. இந்த 28 மாணவர்களில் 25 பேர் சென்னை IIT தனிப்பட்ட முறையில் நடத்தப்படும் BS data science படிப்பிலும், மீதமுள்ள 3 மாணவர்கள் BS electrical electronic system ஆகிய படிப்புகளிலும் தான் சேர்ந்துள்ள. இவை IIT பட்டப்படிப்பு என்ற வரம்பிற்குள் வராது. BS electrical system ஆகிய படிப்புகள் ஆன்லைன் நடத்தப்படுவதாகவும் அதற்காக பாடங்களை நடத்துவதற்காக தனியாக ஆசிரியர்கள் நியமிக்கப்படவில்லை. ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட காணொலிகள் மூலமாக தான் இந்த படிப்புக்கான பாடங்கள் நடத்தப்படும். IIT நுழைவுத் தேர்வு தகுதி பெற்றவர்கள் நேரடியாகவும் மற்றவர்கள் சென்னை IIT நடத்தும் தனி நுழைவுத் தேர்வு வாயிலாகவும் இப்படிக்கு இப்படிப்புக்கு தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். தனி நுழைவுத் தேர்வில் பட்டியலினத்தவர், மாற்றுத்திறனாளிகள், ஓபிசி பிரிவினர், பொது பிரிவினர் மதிப்பெண் எடுத்தாலே இந்த படிப்பில் எளிதாக சேர்ந்து முடியும் என அன்புமணி ராமதாஸ் தனது கண்டன அறிக்கை மூலம் தெரிவித்தார். மேலும் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே இந்த படிப்புக்கு தகுதி பெற முடியும் என்ற கட்டாயம் இல்லை. 11ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே இப்படிப்புக்கு என நுழைவுத் தேர்வுகள் எழுதி தகுதி பெற முடியும். அவ்வாறு தகுதி பெற்றவர்கள் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவுடன் பிஎஸ் படிப்புகளை சேர்ந்து கொள்ள முடியும். இப்போது கூட தமிழக அரசால் குறிப்பிடும் 28 மாணவர்கள் 14 பேர் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாதவர்கள் தான். அவர்கள் இப்போதுதான் 11ஆம் வகுப்பை முடித்து 12ஆம் வகுப்புக்கு சென்றுள்ளனர். ஐஐடிகள் மூலம் வழங்கப்படும் பிடெக் படிப்பு சேர பல்வேறு நிபந்தனைகளும் கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டுள்ள நிலையில் பிஎஸ் படிப்புக்கு அத்தகைய நிபந்தனைகளோ கட்டுப்பாடுகளோ கிடையாது. உலகில் எந்த முறையில் வாழ்பவர்களும் 17 முதல் 81 வயது வரையிலான அனைத்து வயது பிரிவினரும் இந்த படிப்பில் சேர முடியும். இன்றைய நிலையில் சென்னை ஐஐடியில் மட்டும் பிஎஸ் படிப்பில் மொத்தம் 36,000 பேர் சேர்ந்து படித்து வருகிறார். அவர்கள் 20,000க்கும் மேற்பட்டோர் வேறு ஏதோ ஒரு படிப்பை வேறு ஒரு கல்லூரியில் முழு நேரமாக படித்துக் கொண்டு இந்த படிப்பை பகுதி நேரமாக படித்து வருகிறார். 3000க்கும் மேற்பட்டோர் பணி செய்து கொண்டு இந்த படிப்பை படித்து வருகிறார். இத்தகைய சாதாரண படிப்பு சேர்ந்த மாணவர்கள் தான் சென்னை ஐஐடியில் வழக்கமான படிப்பை சேர்ந்து விட்டதை போன்று மாய தோற்றத்தை ஏற்படுத்த திமுக அரசு முயல்கிறது. இந்த கொடுமை என்னவென்றால் பிஎஸ், எலக்ட்ரானிக் சிஸ்டம் ஆகியவை புதிய தேசிய கல்விக் கொள்கை அடிப்படையில் நடத்தப்படுவதாகும். இப்படிப்பில் எப்போது வேண்டுமானால் சேரலாம், எப்போது வேண்டுமானால் வெளியேறலாம், அவர்கள் எத்தனை ஆண்டுகள் படித்தார்கள் என்பதை பொறுத்து சான்றிதழ்கள் வழங்கப்படும். இத்தகைய கல்வி முறையில் இடைநிற்றலை அதிகரிக்க செய்யும் என கூறி புதிய கல்விக் கொள்கையை திமுக அரசு கடுமையாக எதிர்த்தது. இப்போது அதை கொள்கையின்படி நடத்தப்படும் படிப்பில் மாணவர்கள் அரசை திணிக்கிறது. திமுக இரட்டை வேடம் எப்படி இருக்கு என்பதற்கு இதுதான் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாகும். அரசு பள்ளி மாணவர்கள் சென்னை ஐஐடியில் சேர்ந்தனர் என்பது போன்ற பொய்யான தகவலை பரப்புவதை தமிழக அரசு நிறுத்த வேண்டும். தமிழ்நாட்டு மக்களை இத்தகைய செய்திகள் மூலம் ஏமாற்ற முடியாது. பொய்களை பரப்பும் திமுக அரசுக்கு வரும் தேர்தலில் தமிழக மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என பாமகவின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தனது கண்டன அறிக்கை மூலம் தெரிவித்துள்ளார்.
அரசு பள்ளி மாணவர்கள் ஐஐடியில் சேர்ந்தது போன்ற பொய்யான தகவல்களை கூறுவதை தமிழக அரசு நிறுத்த வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கண்டன அறிக்கை வெளியிட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி வினோத்.